வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் கொஞ்சமும் ஈரலிப்பு இல்லாமல் புடலங்காய் வறை செய்வோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் முழுசாக ஒரு சின்ன புடலங்காய் எடுத்திருக்கிறேன். புடலங்காயை சுரண்டி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். புடலங்காயை கழுவிட்டேன். இப்போ அதை நாங்கள் ஒருக்கா மேலால் ஒரு டிஷ்யூவால் ஈரத்தை துடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். புடலங்காயை வெட்டினதுக்கு பிறகு கழுவக்கூடாது. வெட்டுறதுக்கு முதலே நாங்கள் கழுவிட்டு ஈரத்தை துடைச்சி எடுத்துட்டு அரிஞ்சு விடணும். புடலங்காயை ரெண்டாக பிளந்துட்டு அந்த நடுவில் இருக்கிற குடலை வந்து நாங்கள் ஒரு கரண்டியால் வலித்து எடுப்போம். நல்ல வடிவாக அந்த குடலை வடிவாக வலித்து எடுக்கணும். எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்கிட்டு நாங்கள் மெல்லிசாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். புடலங்காய் அரிஞ்சு முடிஞ்சது. இப்போ நாங்கள் தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் தயார் செய்து கொள்ளுவோம். எல்லாம் தயாராகிட்டுது. நாங்கள் வர செய்ய தொடங்குவோம். தாச்சி அடுப்பில் வச்சுட்டேன். அதில் ஒரு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த கடுகும் பெருஞ்சீரகமும் பொரிகிறதுக்கு மட்டும்தான் எண்ணெய். ஒரு கொஞ்சம் போல் எண்ணெய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் ஒரு கொஞ்சம் தான் விட்டுருக்கிறேன். இப்போ வெள்ளைப்பூடை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டு நல்லா வடிவாக ஒருக்கா கலந்து விடுவோம். கருவேப்பிலை போடுறேன், ரம்பையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டு வடிவாக ஒருக்கா கலந்து விடுவோம். உங்களுக்கு தெரியும் தாச்சியில் கொஞ்சமும் எண்ணெய் இல்லை. இனி நாங்கள் அரிஞ்சு வச்சிருக்கிற புடலங்காயை போட்டுக்கொள்ளுவோம். புடலங்காயை போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வடிவாக பிரட்டி பிரட்டி கலந்து விடுவோம். இனி தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட இடித்த மிளகாய் ஒரு கொஞ்சம் போடுவோம் கலருக்காக. மஞ்சள் கொஞ்சமும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். வறைக்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளுவோம். நான் இப்போ தான் உப்பு போடுறேன்.
பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நல்லா வடிவாக கலந்து விடுவோம். புடலங்காய் வர செய்யக்குள்ள அடுப்பு கொஞ்சம் நல்லா எரிய வேணும். எரிஞ்சால் தான் இந்த புடலங்காயில் இருக்கிற தண்ணி தன்மை வற்றி கொண்டு வரும். அடுப்பை நாங்கள் குறைவாக எரிச்சோம்னு சொன்னால் அது தண்ணி விட்டு கொண்டே இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ எங்களோட வர தயாராகிட்டுது. எங்களோட சுவையான யாழ்ப்பாணத்து புடலங்காய் வர தயாராகிட்டுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.